ஒரு காலத்தில் ஹீரோவாக கொடி கட்டி பறந்துட்டு இருந்து இன்னைக்கு தேதியில் வில்லனா நடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு மூணு நடிகர்கள் பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் மூணாவதாக இருக்கிறது ஆக்டர் ஜெகபதி பாபு அவர்கள். நைன்டீன் எயிட்டி நைனில் வெளிவந்திருந்த அடவிலோ அபிமன்யுடுன்ற படம் மூலியமா தெலுங்குல லீடு ஆக்டராக ஒரு ஹீரோவாக அறிமுகமாயிருந்தார். அதுக்கப்புறம் பல வருஷமாக ஹீரோவாக தான் இவர் வந்து நடிச்சிட்டு இருந்தார். டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் பாலகிருஷ்ணன் நடிச்சிருந்தா லெஜெண்ட் படத்தில் ஃபர்ஸ்ட் டைம் வில்லனா வந்து நடிச்சார். அதுக்கப்புறம் நிறைய வில்லன் ரோல் தான் இவருக்கு வந்து வந்துச்சு. தமிழில் கூட பைரவா, லிங்கா போன்ற படங்களை வந்து வில்லனா வந்து நடிச்சிருந்தாரு. இந்த லிஸ்டான தான் இருக்கிறது ஆக்டர் பாபி தியோல் அவர்கள். நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல வெளிவந்திருந்த பாஷாத் என்ற படம் மூலியமா ஹீரோவா இந்தி சினிமாவில் அறிமுகமான இவர் வந்து நிறைய படங்கள்ல நிறைய வருஷமா வந்து ஹீரோவா தான் நடிச்சிட்டு இருந்தாரு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல வெளிவந்த லவ் ஹாஸ்டல் படத்தில் ஃபர்ஸ்ட் டைம் வில்லனா வந்து நடிச்சாரு. இவருக்கு வில்லனா ஃபர்ஸ்ட் டைம் பேர் வாங்கி கொடுத்த படம் தான் அனிமல். அந்த படத்துக்கு அப்புறம் நிறைய படங்களை வில்லனா நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. தெலுங்குல தாக்கு மதராஜ், தமிழ்ல கங்குவா, இப்போ தளபதி விஜயோட ஜனநாயகன் படத்துலையும் வில்லனா வந்து நடிச்சிட்டு இருக்காரு. ஃபைனலா லிஸ்ட்ல ஒன்றா தான் இருக்கிறது ஆக்டர் சஞ்சய் தத் அவர்கள். நைன்டீன் எயிட்டி ஒன்ல வெளிவந்திருந்த ராக்கி என்ற படத்துல ஹீரோவா அறிமுகமாயிருந்தார். அதுக்கப்புறம் பல வருஷம் ஹீரோவா வந்து பண்ணாரு. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல ரித்திக் ரோஷனோட அக்னிபாத் என்ற படத்துல ஃபர்ஸ்ட் டைம் வில்லனா வந்து நடிச்சாரு. இவருக்கு வில்லனா பேர் சம்பாதிச்சு கொடுத்த படம் தான் கேஜிஎஃப் டூ. அந்த படத்துக்கு அப்புறம் நிறைய படங்களை வந்து தொடர்ந்து வில்லனா வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. தமிழ்ல லியோ படத்துல கூட வில்லனா வந்து பண்ணியிருந்தாரு.